அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் வந்து ஒரு புதிய தகவலுக்காக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் மட்டும்தான் தற்போது வந்து விற்பனை பண்ண பண்ணிகிட்ருக்கோம். அதாவது குறைந்தபட்சம் வந்து நாலரை லட்சத்துலேருந்து விவசாய நிலங்கள் வந்து நம்ம வந்து sale பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து விரிவுபடுத்தும் விதமாக வந்து விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டம் ஆகிய மாவட்டங்களை வந்து விரிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷமான தகவலை வந்து பகிர்ந்துக்கிறோம். அதே சமயத்தில் நேரடியாக விற்பனை செய்ய விருப்பமுள்ள நில உரிமையாளர்கள் வந்து நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். அவங்களுடைய நிலத்துக்கே நேரடியாக சென்று வீடியோ கவரேஜ் எடுத்து அப்லோட் பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். வரக்கூடிய வாடிக்கையாளர்களை நேரடியாக சந்திப்பதற்கு உண்டான ஏற்பாடுகள் நம்ம பண்ணி கொடுக்கலாம். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் குறைந்த விலையில் சிறந்த நிலங்கள் விரைவில் தங்களுக்கென வீடியோவில். நன்றி, வணக்கம்.